ஆண்டவராகியேசு கிறிஸ்துவின் விளையாடப்பட்ட பரிசுத்தம் நாமத்தில் வாழ்த்துக்கள் இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி இருக்கிறது இந்த நாடு உங்களுக்கு ஆசீர்வாதம் எப்படி பிழைக்க போறோம் இனி வாழ முடியுமா கடன் மாறுமா எல்லாரும் கைவிட்டாங்களே தனித்து விடப்பட்டிருக்கிறனே பிழைக்க முடியுமா நினைக்கீங்களா உங்களை பிழைப்பூட்டுகிற கர்த்தர் இருக்கிறார் ஆகாய்த்து பறவைகளை பிழைப்பூட்டுகிற ஆண்டவர் உங்களையும் பிழைப்பூட்டுவார் அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறட்டும் ஒரு தெய்வடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம் யோவான் பதினான்கு பத்தொன்பது இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது நீங்களோ என்னை காண்பீர்கள் நீங்களோ காண்பீர்கள் நான் பிழைக்கிறபடி நாள் நீங்கள் பிழைப்பீர்கள் நான் பிழைக்கிறபடி நாள் நீங்களும் பிழைப்பீர்கள் நல்ல கவனிங்க நான் பிழைக்கிறதுனால நீங்க பிழைப்பீங்க மறித்தே நானாலும் இதோ சதா ஆளுகளுடன் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னார் ரோம் அரசாங்கம் நினைத்தது அவர் செத்து போனார் நீ உயிரோடு எழும்ப மாட்டார் என்று மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழும்பினார் அவர் சொல்லுகிறார் நான் பிழைத்ததனால் நீங்களும் பிழைப்பீர்கள் அப்போ சொல்ல வாசிக்கிறோம் அந்த இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் கப்பல் சேதத்தில் இனி தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை முழுவதும் மற்றும் போயிற்று அங்க லாஸ்ட்ல வாசிக்கிறோம் எல்லோரும் தப்பி கரை சேர்ந்தார்கள் ஒருவேளை வாழ்க்கையில எப்படி பிழைக்க முடியும் நினைக்கிறீங்களோ நல்ல கவனிங்க ஒரு ஆங்கிலிக்கன் திருச்சபையை சார்ந்த ஒரு வாலிபன் பதினேழு வயது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டார் இஷ்டம் போல வாழ்ந்தார் நல்ல பெற்றோர் ஒரு விபத்துக்குள்ளாகி மரண தொருவாயிலே மருத்துவமனையில் இருக்கும் போது அந்த மருத்துவமனைக்கு ஜபிக்க வந்த ஒரு ஊழியர் இந்த தம்பிக்கு யோவான் பதினாலாம் அதிகாரத்தை வாசிக்க வாசித்து காட்டுகள் என்று சொல்லி போய்விட்டார் அந்த தாயார் அந்த சகோதரனுக்கு பதினேழு வயதிலும் வாலிபனுக்கு இந்த வசனத்தை வாசித்து காட்டினார்கள் குறிப்பிட்ட வசனம் வசனம் நான் நீங்களும் பிழைப்பீர்கள் நம்பிக்கை வந்துவிட்டது நம்பிக்கை வந்துவிட்டது இயேசு பிழைத்திருக்கிறார் நானும் பிழைப்பேன் இனி மரணமில்லை வாழ்வேன் என்று சொன்னான் காலங்கள் வந்தது கத்தனையை ஆசீர்வதித்தார் சுகமாக்கினார் ஊழியக்காரனை மாற்றினார் முழு உலகத்திலும் வல்லமையாய் நம்முடைய தலைமுறையில கத்தன் பயன்படுத்தினார் தேவ மனுஷன் பர் ரவி சகரியாஸ் ரவி சகரியாஸ் பெரிய பெரிய கருத்துரங்கள் நடக்கி ஊழியர் கூட்டங்களை உருவாக்குவதும் முழு உலகத்துக்கும் சுவிசேஷம் அறிக்கிற பெரிய தேவ மனிதராய் மாற்றினார் அலலு ஏசு பிழைத்தார் அவரை பிழைக்க வைத்தார் அவரை கொண்டு மரணத்தொருவா இருக்கிற அநேகரை கத்து பிழைக்க வைத்தார் ஏசு இந்தியக்கும் உயிரோடு இருக்கிறார் ஜீசஸ் இஸ் அஸ் இஸ் அலைட் இஸ் அஸ் இஸ் இ நீங்க பிழைப்பீங்க ஹால் அலூ எஸ் சாவதை அல்ல என்னுட வாழ்வதை கத்த விரும்புகிறார் ஆமேன் ஆல கத்தவர்களை பிழைப்பூட்டுவார் சார்ந்து கொள்ளுங்கள் ஆமே கத்தவர்களை ஆசீர்வதிப்பார் நாளை உங்களை சந்திக்கிறேன் அதுவரையிலும் கருவை உங்களை தாங்குவதாக இயேசுவை மட்டும் சார்ந்து கொள்ளுங்கள் நீங்கள் பிழைப்பீர்கள் வாழ்வீர்கள் தகப்பனே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபிக்கிறோம் கனத்துக்குரிய அன்பு தெய்வ மனிதர் ரவி சகரியாஸ் அவர்களுக்கு மாத்திரமா கர்த்தர் இல்லை எங்களுக்கும் நீர் கத்தரப்பார் பிழைக்க முடியாதோ என்று யோசிக்கிற அனைகரை பிழைப்பூட்டுகிற தெய்வம் அணி மாறுவீர் மாற்றுவீராக மறித்தேரு உயிரோடு எழுப்புற தேவன் நாயினோடு உதவியனுடைய மகனை அடுமுறை எவீருடைய மகளை லாசருவை உயிரோடு எழுப்பி பிழைக்க வைத்திரே எங்களை நாம் இனி வாழ முடியுமா பிழைக்க முடியுமா என்று யோசிக்க எங்களை நன்மை கருவை தொடரட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜிமங்கெழுப்பிதாவே ஆமேன் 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 காட் பிளஸ் யூ ஹாவ் அ நைஸ் டே